ஒரு ரேபிஸ் என்ன பண்ணுன்னா, அவன் அவ்வளோக்கும் அந்த பையனுடைய ஹிஸ்ட்ரியில் பத்து வருஷத்துக்கு முன்னால் தான் நாய் கடிச்சதா சொன்னாங்க. அவ்வளோ நாள் இன்குபேஷன் கழிச்சுலாம் வருமானலாம் தெரியாது. ஆனால் அவனை கடிச்சது பத்து வருஷத்துக்கு முன்னால் தான். அப்படி இருந்தும் அந்த தம்பி இறந்து போனது தான் என்ன ரொம்ப பாதித்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஜிஹெச்சில் ஹவுஸ் ஏஜென்சி பண்ணும்போதும் நம்ம ஒன்று ரெண்டு பேரை பார்த்துருக்கோம். அது ஒரு இருட்டு அறை, அது கையை காலை கட்டி போட்டிருப்பாங்க, எந்த வைத்தியமும் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்குறதுக்கு இல்லை. பக்கத்தில் போனால் நம்மளா கடிச்சிருமோன்னா யார் பக்கத்தில் போக முடியும்? நமக்கு கோவிலில் தான் பிணத்தை தரமாட்டாங்கன்னு தெரியும். வே இந்த ரேபிஸ்லேயும் பிணத்தை தரமாட்டாங்க. அரசாங்கமோ கார்ப்பரேஷனோ அல்லது முனிசிபாலிட்டியோ தான் அதை அடக்கம் பண்ணும். அந்த நேரம் அந்த மாதிரி தானே சட்டம். நாய்க்குள்ள அத்தனை அறிகுறியும், நாய்க்கடி வெறி நாய்க்குள்ள அவ்வளோ அறிகுறிகளும் மனுஷனுக்கு இருக்கும். ஏன்னா இந்த நோய் கிருமி எங்கே பரவும்னா, இது வந்து நம்ம க பிடிச்ச கடித்த இடத்துல எங்கே கடித்தாலும் அது அங்கே பக்கத்தில் இருக்க நர்வ்ஸ், நர்வ்ஸ்னால் ரத்த குழாயின்னு நீங்கள் நரம்பும்பீங்க, அப்படி இல்லை நர்வ்ஸ். இப்போ நான் கையை நீட்டி மடக்கிறேன்னா அது ஒரு நரம்பு இங்கே வேலை செய்யுது. அது மூளையிலேருந்து தண்டுவடத்துக்கு வந்து தண்டுவடத்துலேருந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் போகும். அப்போ இப்போ அவனுக்கு கடித்த இடத்துல அந்த நர்வ்ஸில் தான் போய் இது போய் அதுக்கு பிடிச்சமான இடம் வந்து நரம்பு, அது தாக்கக்கூடிய உறுப்பு, அது போய் பல்கி பருகிற உறுப்புங்கிறது மூளை.